ಅಂತಮ ಗತಿ ಕಾ ಇದೆ ಯಾರ ಪ್ರಾಕ್ರಶ್ಯವಹಾರಾವ್ದನ್ ಅನ್ಯತಾಘವಾಹಾರವಚ್ಛೇದ ಶಾಸ್ತ್ರಾಂತ ಶಕ್ತಿ ಪದಾರ್ಥ ಸ್ವೀಕೃತ ಅಂ ಸಕಲ ಶಸ್ತ್ರಶವ್ಯವಹಾರ ವಿಷಯತಾವಚ್ಛೇದ್ಧ ಅನುಗತಃ ಕಷ್ಟಿತ್ ಶಕ್ತಿಶೇಷ ಶಾಸ್ತ್ರೀಕರ್ತ

तो आह तो, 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 राजस्थानी तो, तो, सारे विधि अधिकार हाँ तब तरह ये वो ये क्या था इधम बातें ना तब से ये आजकल शेख आगर थी इधी चलिको हो जू एम बड़ा वाह मोदी है एम मुखारिंदे है तो Þrátta hala sækja um það voruði. Í þú uppláðum hljáður tjefa bavati hljáður tjefa þáttu ég nefnir þátti إنها أنا بإعادة تفكيرها إنها تفكيرها إنها تفكيرها إنها تفكيرها إنها تفكيرها إنها تفكيرها வேதாச்சு சொல்லுவார்கள் வேதம் அறிந்தவனுடைய அனுஷ்டானம் பிரமாணம் வேதங்கள் பிரமாணங்கள் இந்த ரெண்டுத்துக்குள்ள எது முக்கிய பிரமாணம் வேதம் பிரமாணமா வேதத்தை அறிந்தவன் எப்படி நடக்கிறானோ அது பிரமாணமா எனில் ஆளவந்தார் தன்னுடைய ஸ்தோத்த ரத்தனத்திலே துவதிய கம்பீர மனோனுசாரணு சாதித்தார் வேதங்களெல்லாம் கூட தாந்தோன்னித்தனமாக ஒன்ன சொல்லுடா வேதம் அறிந்த வித்வான்கள் ஆச்சார சீலர்கள் பரம பக்தர்கள் அவ இடைச்சிகளாக கூட இருக்கட்டும் கோபிகா ஸ்திரீகளாக கூட இருக்கட்டும் யாரும் இருக்கட்டும் அவர்கள் எப்படி நடப்பார்களோ அதுதான் நம்ம சீவையிட்டவர்களுக்கு பரம பிரமாணம் வேதமோ வேதாந்தமோ கூட அவர்கள் நடைய பின் தான் செடுமா அழ்வாரூர் பாசுரத்தில் நடையோடு இலி நாணிஒலிக்கும் நடை ஊரேன்னு பாடினார் படையோடன்னம் பைவளையாரதம் பின் சென்று நடையோடியலி நாணி ஒழிக்கும் நரையூர் திருநறையூர் பதிகம் நல்ல நடத்தை இருக்குன்னால் ஆழ்வாருடைய நடத்தை அவர் திருச்சேர பெருமானடத்தில் பேசுகிறார் அனுஷ்டானம் முக்கியம்ங்கிறதுக்காக சொல்ல வந்தேன் நன்னடத்தேன அனுஷ்டானம் அதனால பிரமாணம்ங்கிறது வேதங்கள் மட்டும் பிரமாணம் அல்ல அதை விட வேதத்தை கற்றுணர்ந்த வைதிகன் பக்தன் பாகவதன் அவன் எப்படி தன் வாழ்க்கை அமைத்து நடக்கிறானோ அந்த நடையே அனுஷ்டானமே பிரமாணமாகிறது திருமங்கி ஆழ்வார் அதில் சாலச் சிறந்தவர் பரகாலர்னு திருநாமம் பெற்றவர் ஒரு பக்கத்துல வீரத்துக்கும் குறவில்லை விவேகத்துக்கு குறவில்லை பரம பக்திக்கும் குறவில்லை பகவானை பத்தி நிறைய பாடினார் ஆனா திருக்கண்ணபுரம் பதிகத்தில் வரும்போது எம்பெருமானுக்கு திருபடி தொழுபவன்கிறத காட்டிலும் நான் பெருமானுக்கு பக்தன் என்பதை விட பாகவத தான் பெருமை கொள்ளுகிறேன் பெருமை கொள்றது மட்டுமில்லை அதுதான் ஆத்மாவுக்கு உண்மையான ஸ்வரூபம் சொல்ல வந்தார் ஆத்மஸ்வரூபம் என்னன்னு கேட்டால் மூணு பகுதிகளாக சொல்லலாம் வெளி பகுதி வெளிவெளி பகுதி தேகத்தை காட்டிலும் விலக்ஷணன் தேகத்துக்கு ஞானம் கிடையாது ஆத்மாவுக்கு உண்டு தேக அழிஞ்சுபடும் ஆத்மா அழியாது அப்ப ஞானத்துவம் ஞானத்துவம்வம் இதெல்லாம் தேகத்தை காட்டிலும் ஆத்மாவை வேறுபடுத்தும் முதல் பண்புகள் வெளிப்படையான பண்புகள் அதற்கு அடுத்த பண்புன்னு சொல்லணும்னால் பகவத் சேஷபூதன் ஜீவாத்மாங்கிறது அடையாளம் அடையாளம் சொல்லிட்டு இருக்கேன் தேகத்தை விட ஆத்மா வேறுபட்டது அடையாளம் சொல்லுங்கள்னால் ஞானமுடையது நித்தியமா இருக்கக்கூடியது சரி அப்ப பகவானுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் அவர் சுவாமியா இருப்பார் இது சொத்தா இருக்கும் அவர் சேஷியா இருப்பார் இது சேஷமா இருக்கும் இது ரெண்டாவது அடையாளம் இதுக்கப்புறம் ஒரு மூணாவது சுற்று அடையாளம் இருக்கு பெருமாளை சேவிக்க போறோம் வெளியே பிராகாரம் உள் பிராகாரம் உள்ளுக்கு உள்ள பிராகாரம் அப்படின்னு உள்ள உள்ள பிராகாரம் இருக்கிறா போலே வெளியே அடையாளம் ஞானமயமா இருக்கார் ஞானமுடையவனாக இருக்கிறார் நித்தியமாக இருக்கிறார் இதெல்லாம் வெளி வெளியான அடையாளங்கள் அதற்கு அடையாளம் பகவானுக்கு அடிமைப்பட்டு இருக்கிறார் பகவானிடத்துல சொத்தாக இருக்கிறார் இது அதுக்கு உள் பிராகாரம் இன்னும் உள் பிராகாரம் பாகவதனுக்கு சொத்தாக இருக்கிறார் பாகவதனுக்கு சேஷனாக இருக்கிறார் அடியார்க்கு அடியானாக இருக்கிறார் அப்படிங்கிறது ஆந்தரமான அடையாளம் ரொம்ப நெருக்கமான அடையாளம் இந்த மூணு நிலைகள்லையும் திருமங்கேழ்வார் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கார் சேவிக்கிறோம் அருணி செயல் முன்னாடி ஒருவர் சேவிப்பது பின்னாடி ஒருவர் சேவிப்பதுன்னு எல்லா விதேசங்களிலும் இதுதான் கிரமம் இப்படி இருக்கக்கூடிய கிரமத்திலே இப்போ திருப்பல்லாண்டுன்னா திருப்பல்லாண்டு இப்போ வாழாட்பட்டுங்கிற முதல் இரண்டு அடி முன்னாடி சேவிக்கக்கூடியவர்கள் செவிப்பார்கள் பின் இரண்டு அடி பின்னாடி சேவிக்கக்கூடியவர்கள் செவிப்பார்கள் திருமடலை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான திவதேசங்கள்ல ஒரு அடி ஒருத்தர் அடுத்த அடி இன்னொருத்தருங்கிறது தான் பெரும்பாலான தொண்ட மண்டலத்திலேயோ சோழ மண்டலத்திலேயோ இவ்வாறாக வழங்கி வருகிறது பாண்டிய தேசங்களிலே எங்க இந்த மூன்று சீர்களோட நாம் நிறுத்துகிறோமோ அதுவரை ஒரு அடியாக ஒருத்தர் சேமித்து அது அதிலிருந்து அடுத்தது எங்கு மூன்று சீர்களோட ஒரு நிற்கிறதோ அதுவரை அடுத்தவர் சேமிப்பது என்பது இவ்வாறாக வழக்கத்திலே உள்ளது இந்த கழிவெண்பாவிலே ரெண்டு வகையில் காட்டுகிறார்கள் மேலிசை கழிவெண்பான் ஒன்று இங்கிலிசை கழிவெண்பான் ஒன்று அதாவது எப்படி இந்த நான்கு அடிகள் இருக்கக்கூடிய வெண்பாவிலே தனிச்சொல் வந்து அந்த தனிச்சொல் எதுவையோட வந்து பின்னாடி அடுத்த ரெண்டு அடிகள் வேற எதுவையோட வருகிறதோ அது மாதிரி இந்த களி வெண்பாவிலே கூட இரண்டு இரண்டு அடிகளுக்கு ஒரு முறை அதாவது ஒரு குரல் வெண்பா வரும் ஒரு அடி நான்கு சீர் இருக்கும் அடுத்த அடியில் மூன்று சீர் இருக்கும் நான்காவது சீர் அதே எதுவை பெற்று வரும் திருப்பி அடுத்த அடி நான்கு சீர் வரும் அடுத்த அடி மூன்று சீர் வந்து கடைசி தனிச்சொல் இந்த தனிச்சொல்லானது அந்த முதல் அடியினுடைய எதிரை பெற்று இவ்வாறாக ஒவ்வொரு அடி விட்டு ஒவ்வொரு அடி தனிச்சொல் பெற்று வரக்கூடிய இந்த வகையான கழிவெண்பா அதாவது பெருசா இப்படி வரக்கூடிய களிவெண்பாவுக்கு நேரிசை களிவெண்பான்னு சொல்கிறார்கள் இந்த களிவெண்பா முறையில தான் தூது பிரபந்தங்கள்லாம் தமிழ்ல எழுதுகிறார்கள் இதைத்தான் கொண்டுள்ளார்கள் அது ஒரு கிரமமா பூர்வ அனுசந்தான பத்தி இருக்கு தான் தமிழ் விடுத்துவது பிள்ளை விழுத்துவது இன்னும் பற்பல தூது கிரந்தங்கள் எதை எடுத்தாலும் அவர்கள் இந்த மாதிரி தான் எழுதி உள்ளார் இப்படி இல்லாமல் எல்லா ரெண்டு ரெண்டு அடி ஒவ்வொரு எதுகை பெற்று வந்தார் தனிச்சொல் இல்லாமல் ரெண்டு ரெண்டு அடி ஒரு எதுகை பெற்று வந்தால் அது இன்னிசை கழிவென்பான்னு சொல்கிறார்கள் இதில் உதாரணம் பெரிய உதாரணங்கள் இல்லை வேற பாக்கள் இந்த நவமணி மாலை அந்த மாதிரி பாசம் ஒரு பெரிய பெரிய கிரந்தங்களுக்குள்ள ஒரு பாட்டு இந்த களிவண்பாவா இந்த இன்னிசை கழிவண்பால தேவதாந்திரங்களை பத்தி சில சில பாட்டுகள் காணப்படுகிறது இதை தாண்டி மடல் அப்படிங்கிற சிற்றிலக்கிய முறைக்குள்ளே வந்தால் மடலுங்கிறது முதலிலே நாம் வந்து நம்மாழ்வாரின் கிரந்தங்கள்ல தான் பார்க்கிறோம் திருவாய்மொழியில தான் ஆழ்வார்க்காம மடல் போவதாக துணிகிறார் தமிழர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால் இந்த மாதிரி தான் எல்லா சிற்றிலக்கிய முறைகளுமே ஒரு பெரிய கிரந்தத்தில் அந்த சிற்றிலக்கியத்தினுடைய அர்த்தம் எங்கேயாவது காணப்படும் அதை ஒரு தனி இலக்கியமாக படைக்கலாம் அந்த அர்த்தத்தை எடுத்து ஒரு தனி இலக்கியமாக ஆக்கலாம்னு பிற்காலத்தில் எழுந்ததுதான் தான் சிற்றிலக்கியங்கள்னு அவர்கள் கூறுகிறார்கள் தன் குருவின் தாளினகள் தன்னில் அன்பு ஒன்றில்லாதார் அப்ப இதுல பாருங்க இதில் என்ன எத்தனை சூத்திரார்த்தங்கள் சிவஜனபூ சில சூத்திரார்த்தங்கள் மொத்தத்தையும் உள்ளே அடக்கியிருக்காருன்னா ஆச்சாரியனுக்கு என்ன நிலைமை அவர் எப்படி இருக்கணும் நாம எப்படி இருக்கணும் ரெண்டுத்தையும் சிவஜனபூர் சொல்லி சொல்றது சிஷ்யன் ஆச்சாரியனுடைய திருமேனியை பேணக்கடவன் கடவன் ஆச்சாரியன் சிஷ்யனுடைய ஆத்மோஜீவனத்தை பேணக்கடவன் கடவன் ரெண்டத்தையும் சொல்லியிருக்காரு இது மொத்தம் பாரவம் தன் குருன்னா இவர் இந்த ஆத்மா ஜீவனம் என்னன்றதை அவர் அவர் ஆச்சாரிய திருமேனி ரக்ஷணம் என்பது அப்படிப்பட்ட தாளில தன்னில் அன்பு இல்லாதார் வெறுமை அன்பு இல்லாதான்னு சொல்றான் ஆனா அப்படி சொல்லல அன்பு ஒன்றும் இல்லாதார் ஒன்றுமே இல்லை அப்ப என்னென்ன தெரிய முடியோ ஆச்சாரியனையும் மறந்து ஆச்சாரியன் தெரிவித்த மந்திரங்களையும் மறந்து ஒன்றுத்தையும் மறந்துட்டு ஒன்றுமே இல்லை இப்போ நீ யாருடைய திருவடி சம்பந்தி திருவடி சம்பந்தி அப்படின்னு ஒருத்தரை கேட்டான்னா எங்கேயோ ஒரு இடத்துக்கு போனங்க அவர் இடத்துல பண்ணிண்டாங்க ஏதோ பன்னிட்டு சொன்னாருங்க அப்படின்னா அப்ப என்ன பிரயோஜனம் என்ன பிரயோஜனம் அதுதான் அன்பு ஒன்றும் இல்லை ஆச்சாரியனை பரிபூர்ணமாக மறந்தே போயிட்டு எந்த விதமான ஆச்சாரியனுக்கும் தனக்கும் சம்பந்தமே இல்லாதபடிக்கு இருக்கும்படியான ஒரு எண்ணம் ஏற்பட்டு இருந்தால் அப்படி இருந்தான்னா அது என்ன அது உபயமே இல்லை சரி இங்கே ஆச்சாரியனை மறந்துவிட்டான் அது போட்டும் அப்போ அவனுக்கு ஆனால் எம்பெருமானத்தில் ஆச்சரியமான அனுபவம் ரொம்ப பிரீத்தி நிறைய கைங்கரியம் பண்ணுறான் எம்பெருமானுக்கு பண்ணுறான் பாருங்க வடத்து திருவடி சம்பந்தி இப்படிதான் உள்ள போறான் தெய்வநாயக பெருமாளுக்கு பல பல கைங்கரியங்களை பண்றான் இந்த மடத்தை மடத்தை பார்க்க இப்படி மூஞ்சி திருப்பி இப்படி போறான்னு வச்சுக்கோங்களேன் அப்ப என்ன ஆச்சு உள்ளுக்குள்ள போய் பண்ணான்னா அவன் என்ன பண்ணுவான் நீ பண்ண வேண்டிய இடத்துல பண்ணல என் இடத்துல இவ்வளவு பண்ணி ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்னு தள்ளிடுவோம் தள்ளிடுவான் ஆகையினாலே எந்த இடத்துல பண்ணணும்னா எந்த இடத்துல நம்ம நமக்கு ஜீவனமான மந்திரோச்சாரணங்களை அனுகிரகித்த ஆச்சாரியன் பக்கலிலே முதல்ல பிரேமம் நமக்கு கனத்திருக்கையும் அதத்தான் ஆச்சாரிய பிரேமம் கனத்திருக்கையும் ஆச்சாரியனிடத்திலே பிரேமம் பரிபூர்ணமா இருக்கணும் யாரு யார் ஆச்சாரியன் அடுத்த பாட்டு சொல்லிட்டார் விவை நன்றாகவே உடையதான குருவை அடைந்த கால் ஞானானுஷ்டான பரிபூர்ணர் அப்போ பாருங்க ஞானமும் இருக்கணும் அனுஷ்டானமும் இருக்கணும் இது எப்படின்னா நமக்கு எப்படி உபய வேதாந்தமோ அது மாதிரி இது சம்ஸ்கிருத வேதாந்தமும் திராவிட வேதாந்தமும் நமக்கு எப்படி ரெண்டு கண்களோ அப்படி இதுவும் இந்த அனுஷ்டானமும் ஞானமும் அனுஷ்டானமும் இந்த ரெண்டும் நமக்கு ரெண்டு கண்கள்

பல யோனிகள் பல இடங்கள்ல பிறக்கிறான் அப்படி போனா போய் பல இடங்கள்ல இருக்கான் இங்கேயும் இருக்கான் அங்கேயும் இருக்கான் அப்படின்னு சொன்னான் அப்போ அவன் அவதரிக்கக்கூடிய ஒவ்வொரு அவதாரந்தோறும் கிராட்டியும் ஒரு அவதாரம் எடுத்து அவதரிக்கிறாள் அவதரிக்கிறாள் அப்படின்னு சொல்லி சொல்றோம் அதன் வேடிக்கையா வாமன அவதாரம் பண்ணும்போது கூட பிராட்டி விடாம திருவேலியில வந்துட்டாள் அப்படின்னு சொல்லி அப்போ அந்த சமயத்துல அது ரெண்டு காரணங்கள் வேடிக்கையா சொல்றது உண்டு ஒன்று இந்த பக்கம் விராட்டி ஆர்வம் இருப்பதை பார்த்தா நீ பிரம்மச்சாரியே கிடையாதுன்னு மகாபலி இரண்டாவது இவளுடைய கட்டாட்சம் ஏற்பட்ட அவன்கிட்ட சொல்ல விடுக்கணுமே அது நடக்காது அங்கே அவளுடைய கட்டாட்சம் படாதபடி மடி கிருஷ்ணா தினம் யமனிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை திரையாக தன்னுடைய மான்தோரை நினைத்துக் கொண்டு சென்றான் அப்படின்னு சொல்ல முடியும் அகே இமெருவானுடைய அவதான அவள் அவதரிக்கிறாள் அப்படின்றது அது தத்துவ சங்கத்தினுடைய ரீதியாக இருக்கிறது வானமாமலை மட்டம் நம்முடைய சம்பிரதாயத்தினுடைய தொன்மையான மட்டம் மாமனிகளுடைய பேரன்பை பெற்றவர்களுக்குள்ளே வானமாமலை சுவாமி தனி இடம் பெற்று திகழ்கிறார் பல சீடர்களிலே வானமாமல சுவாமியும் ஒருவர் என்று போகாது பல சீடர்கள் வாய்க்க பெற்றவராக மாமுனிகள் எழுந்தருளி இருந்தாலும் செம்பொற்களலடி செல்வா பலதேவான் ஆண்டாள் பாடுகிறா போலே எவரொருவருடைய வருகைக்கு பின்னால் புகழ் பாரெங்கும் பரவியதுங்கிறதை மாமுனிகள் நன்கு உணர்ந்திருந்தார் வானமாமல சுவாமி அவரை ஆசிரியத்த பிற்பாடுதான் மணவாள மாமுனிகள் மணவாள மாமுனிகளாகவே ஆனார்னு சொல்லலாம் சிறந்த ஆச்சாரியனுக்கு பெருமை நல்ல சீடர்களை கொண்டிருப்பது அந்த வகையிலே மணவாள மாமணிகளைப் போல ஒரு பாக்யசாலியை நம்மாலே காட்டவே முடியாது அஷ்டதிக்கஜாச்சாரியர்களாகட்டும் நவரத்தினங்களாகட்டும் கோயில் செல்வ மணவாள மாமுனிகள்னு சொன்னால் அந்த திருநாமத்திற்கு ஏற்றாற்போல் அத்தனை செல்வங்களையும் பெற்று உய்ந்தவர் அந்த சுவாமியினுடைய திவ்யாஸ்தானத்திலே முப்பத்தி ஓராம் பட்டத்தை நம்முடைய சுவாமி அலங்கரித்து வருகிறார் மற்ற சுவாமிகளுக்கு இல்லாத பெருமை இவருக்கு பல பல சொல்லலாம் சுமார் நூறு ஆண்டுகளுக்கு பிற்பாடு ஒரு சம்பரோக்ஷணத்தை நடத்தி வைத்த பெருமை இது தலையாய பெருமை என்று நம்மாலே சொல்ல முடியும் அவரிடத்துல சென்று இந்த பெரிய காரியத்தை தேவதியர் எங்கனம் சாதித்ததுன்னு கேட்டால் அவர் என்ன தெரியுமா சொல்லுவர் ஆச்சாரிய அனுகிரகத்தாலே செய்து முடித்தேன் இது அடியேன் செய்தேன்னு நான் நினைக்கவே மாட்டேன் ஆச்சாரிய அனுகிரகம் செய்ய முடிந்ததுன்னு முடிச்சுடுவார் உங்க தாயாரனுடைய அனுகிரகத்தால் இந்த ஆஸ்தானத்தை அவர் பெற்றிருக்கிறார்னு சொன்னால் அவர் எத்தனை வழுவிலா அடிமைகளை அந்த ஆச்சாரியர்களுக்கு செய்திருக்கிறார் அப்படின்னு சொன்னால் இந்த ஸ்தானம் அவரை நாடி வந்திருக்கும் இந்த ஸ்தானம் அவரை தன்னிடத்திலே அமர்த்தி வைத்துக்கொண்டு கொண்டு தன்னை பெருமைப்படுத்தி கொண்டிருக்கும் இந்த பெருமையெல்லாம் அவருக்கு தான் அவர் சொல்லிட்டார்னு சொன்னால் இந்த ஏத்தமெல்லாம் ஒன்னான சுவாமிக்கு தான் சொல்லிட்டாருன்னால் இதுதான் மதுரகவி நிஷ்டை அந்த மதுரகவியின் நிஷ்டையிலே ஊறி திளைத்திருப்பவரான சுவாமி அந்த சுவாமிக்கு இந்த மதுரகவி அந்த திருநாமம் ஆழ்வாருடைய திருநாமம் அதுவே கிடைத்திருக்கிறதுன்னு சொன்னால் அவருடைய நிஷ்டைக்கு திருநாமம் அவர் வாய்க்க பெற்றிருக்கிறாருங்கிறது தானே அர்த்தம் இன்னொன்னும் ஸ்ரீமான் ஸ்ரீ உவே ஸ்ரீகாந்த் சுவாமி பத்தான் சொன்னார் சுவாமியினுடைய இந்த திருநட்சத்திர மகோத்சவம் சரிய பூர நன்னாளிலே ஆரம்பித்திருக்கிறதுன்னார் இந்த உற்சவம் ஆரம்பித்த தினம் பூரம் அப்படின்னார் அந்த நாளைக்கு என்ன விசேஷம் அப்படின்னால் முந்தைய பட்டத்து சுவாமியினுடைய திருநட்சத்திரம் பூரம்ங்கிறது நாம் அனைவரும் அறிந்தது அப்ப அவருடைய ஆசீர்வாதம் அனுகிரகம் பரிபூரணமாக இருக்கிறதுங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு அதனால தான் சுவாமி பூர நன்னாளிலே இந்த சதாபிஷேக மகோத்சவத்தை நடத்தும்படியான ஒரு பாக்கியத்தை பெற்றிருக்கிறார் இதுவும் மதுரகவி நெட்டைக்கு சேர்ந்தது